Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, பங்குனி மாதம் 18ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நீதியிலே நிலைத்திருக்கிறவன். இன்றைய தியான வசனம் யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். அதிலே நிலைத்திருக்கிறவனே கேட்கிறதை மறக்கிறவனாயிராமல் அதற்கேற்ற கிரியை செய்கிறவனாயிருந்து தன் செய்கையில் பாக்கியவானாயிருப்பான். தியானம். ஒரு தேசத்திலே சட்டங்களை ஏற்படுத்தி அவைகளை அமுல்படுத்துகின்றவர்கள் அந்த சட்டங்கள் தங்களுக்கு அல்ல, தேசத்தின் குடிமக்களுக்கே என்று எண்ணிக்கொள்ளும் போது அங்கே அதிகார துஷ்பிரயோகம் ஏற்படுகின்றது. ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்திற்கு வந்த நாட்களிலே இருந்த மதத் தலைவர்களில் பெரும்பான்மையானோர் அவ்வண்ணமாகவே அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கின்றவர்களாக இருந்தார்கள். அதனால் அவர்கள் இருதயம் கடினப்பட்டு போயிற்று. தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதை விட தங்கள் கொள்கை கோட்பாடுகளே முதன்மையானது என்று அதற்குள்ளே தங்களை சிறைப்படுத்திக் கொண்டார்கள். அதனாலே பொய்சாட்சிகளை ஏற்படுத்தி தங்களை ரட்சிக்க வந்த தேவகுமாரனை கொலை செய்தார்கள். இன்று அதிகார துஷ்பிரயோகங்கள் எங்கே நடைபெறுகின்றது? நாம் அதிக தூரம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவை முதன்மையாக வீட்டிலேயே ஆரம்பிக்கின்றது. அது எப்படி? பெற்றோர்கள் தேவனுடைய கற்பனைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு கைக்கொண்டு போதிக்காமல், அவைகளை கைக்கொள்ளாமல் பிள்ளைகளுக்கு போதிப்பதால் அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கின்றார்கள். எடுத்துக்காட்டாக, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அதன் நீதியையும் தேடாத பெற்றோர் அதை எப்படி பிள்ளைகளுக்கு போதிக்க முடியும்? தங்கள் வாழ்க்கையிலே உழைப்பை மேன்மைப்படுத்தும் பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கல்வி கற்பதையே முதன்மையாக்கிக் கொள்வார்கள். இவை இரண்டும் தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் முதன்மைப்படுத்தி தேடுகின்றவர்களுக்கு தேவன் அருளிச் செய்கின்றார். எனவே சபையை, பாடசாலையை, வேலை ஸ்தலங்களை, அரசாங்கங்களை குற்றப்படுத்துவதற்கு முன்னதாக வீட்டிலே உங்கள் இருதயத்திலே முதன்மையாயிருப்பது என்ன என்பதை ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கள். அப்படியாக நாம் நம்மை ஆராய்ந்து பார்த்து தேவ வார்த்தைகளை கைக்கொண்டு போதிக்காவிட்டால் நம்முடைய நீதியும் பரிசேயர் வேதபாரகருடைய நீதிக்கு ஒத்ததாகவே இருக்கும். ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, நான் வீட்டிலும் வெளியிலும் தேவ நீதியில் நிலைத்திருக்கும் பொருட்டு உம்முடைய வசனத்தை என் இருதயத்திலே பதித்து வைத்து அதன்படி நடக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.